எது அரசியல்?
நீயே சொல்.
சோம்பலும் ஓய்வும் தற்கொலைக்கு சமம். அந்த சோறு வரும்போதெல்லாம் என் கண் முன்னே என் தலைவன் சீமான் வளர்ந்து விடுவானோ, வென்று விடுவானோ, நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து விடுமோ என்ற அச்சம்.
ஓ, ஒப்ப வந்துட்டாலும் பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
நாம் பதவிக்காக வந்தவர்கள் அல்ல, நம் மக்களின் உதவிக்காக வந்தவர்கள்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
நாம் பணத்திற்காக வந்தவர்கள் அல்ல, நாம் பிறந்த பெருமை மிக்க இனத்திற்காக வந்தவர்கள். நாம் மக்களை வைத்து பிழைக்க வந்தவர்கள் அல்ல, அந்த மக்களின் உயர்வுக்காக உழைக்க வந்தவர்கள்.
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, மது மத போதை, பாலியல் வன்கொடுமை, மது மத போதை, பாலியல் வன்கொடுமை,
அண்ணே உடனே தானே.
இது ஏதுமற்ற தூய ஒரு தேசம் படைக்க வேண்டும் என்கிற லட்சிய பசி.
என்னப்பா நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
கூட்டணி இல்லாமல் எப்படி வெல்வாய் என்று கேட்கிற பெருமக்களே, கொள்கை இல்லாமல் எப்படி வெல்வாய் என்று ஒரு முறை கூட நீங்கள் கேட்காதது ஏன்?
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்கும்.
கூட்டணி வைத்தால் எல்லாம் செய்வது சரியாகி விடுமா? கூடி கொள்ளையடித்தால், கூடி கொலை செய்தால் சரியாகி விடுமா?
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத.
மாற்று மாற்று என்று வந்தவர்கள் எல்லாம் இந்த திமுக, அதிமுக, இந்த காங்கிரஸ், பிஜேபியோட கூட்டணி வைத்து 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 ஏமாற்றாக போனதுதான் மிச்சம்.
அப்படியா?
அப்படியா?
அப்படியா? நீங்க டிவி சீரியல் ஆக்டர்ஸ் மாதிரி மூணு மூணு வாட்டி ரியாக்ட் பண்ணாதீங்க.
என் நிலத்தின் உரிமை என்ன இருக்கிறது? கல்வி மானுட உரிமை, மாநில உரிமை பறித்து கொண்டு போனது யார்? காங்கிரஸ். நீட்டு நீட்டியது அவர்கள் தான். அம்மையார் இந்திரா காந்தி கொண்டு போகும்போது வேடிக்கை பார்த்து பார்த்தது யார்? இதே திமுக.
நக்கல்யா அவனுக்கு.
நீட்டு கொண்டு வரப்பட்டது திமுக ரொம்ப நாளா சொல்லிருக்காங்க. அது விரும்பிய மாநிலங்களுக்கு, விரும்பாத மாநிலங்களுக்கு நீட்டு கிடையாது என்பதுதான் காங்கிரஸ் கொண்டு வந்த நீட்டு. ஆனால் அதை சட்டமாக்கியது IMA வந்து மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவாக மாற்றி நீட் எல்லோருக்கும் என்று சட்டமாக்கியது பாஜக. அதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்து பாஜக ஆட்சியில தான் தமிழ்நாட்டுக்குள்ள நீட்டு வந்துச்சு. அதிமுக தான் அப்ப தமிழ்நாட்டில் ஆட்சி, அதிமுக தான் அப்ப தமிழ்நாட்டில் ஆட்சி.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
GST அவர்கள் தான், கூட இருந்து கும்மி அடித்தது இவர்கள் தான். அவர்கள் ஆட்சியில் 60 ரூபா கமிஷன், இவர்கள் ஆட்சிக்கு வந்தா கூட 40 ரூபாய் சேர்த்து 40 ரூபா கமிஷன், கூட 40 ரூபாய் சேர்த்து 40 ரூபா கமிஷன், கூட 40 ரூபாய் சேர்த்து 40 ரூபா கமிஷன்.
டேய் லூசாடா நீ?
ஆமா, நீ லூசு நினைச்சா நான் லூசுடா லூசுடா லூசுடா.
நீ இருபக்கமும் சாலையில் பயணிக்கும் போது கடையில் இருக்கிற விளம்பர பலகையை படி. உனக்கு கோபம் வந்தால் என் கையை இறுக பிடி.
என் பிள்ளையும் எவங்கிட்டயாவது ஏமாந்திருந்தா இப்படித்தான் எங்கேயாவது பைத்தியமா அலையும் இல்ல?
உன் கண்முன்னே உன் வளங்கள் களவு போய் கொண்டிருக்கிறது.
வைகுண்டராஜன் தாது மணல் கொள்ளை. இவனுங்க மலையை காப்பாத்த போறோம்னு இடையில இடையில அந்த செட்டு கிட்ட எல்லாம் போட்டு போராட்டம் பண்ணுவானுங்களே, அதுவே ஒரு செட்டப் தான். தொடர்ந்து இந்த மலையை உடைக்கிறத நிறுத்துறது வர இங்க போராட்டம் தொடரும் அப்படிம்பாங்க. பின்னால காசை வாங்கிக்கிட்டு பொத்திட்டு ஓடி போயிருவாங்க.
ரொம்ப வாடுறானே.
அப்புறம் அந்த ஊர்ல உள்ள மக்கள் போராட்டம் பண்றதுக்கு கூப்பிட்டா கூட நமக்கு வேற டியூட்டி இருக்குதுன்னு போயிருவாங்க. போக மாட்டானுங்க அந்த போராட்டத்துக்கு.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
நாளெல்லாம் பொழுதெல்லாம் எங்கள் செல்வம் கொள்ளை கொண்டு போகவோ, நாங்கள் இங்கு சாகவோ, அழுது கொண்டு இருப்போமோ, ஆண் பிள்ளைகள் அல்லமோ, உயிர் வெல்லமோ என்று பாடு நான் பாட்டன் பாரதி.
Why black? Ah, same black.
நாம் எப்போது பிறந்தோம்? இதே நாளில், இதே நாளில் லட்சக்கணக்கான நம் இனத்தின் பிணத்துக்கிடையிலே பிரசவமான பிள்ளைகளடா நீயும் நானும். தாய் தந்தையரின் கண்ணீரிலும் ரத்தத்திலும் கருக்கொண்ட பிள்ளைகளடா நாம். நாம் ஆள் மாற்றத்திற்கு, ஆட்சி மாற்றத்திற்கு வந்த ஆட்கள் அல்ல.
I know.
What yeah?
I know.
I am your best friend.
Okay, okay.
அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்திற்கு வந்த லட்சியவாதிகள், புரட்சியவாதிகள்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
இந்த கோட்பாட்டையே விட்டு புதிய ஒரு கோட்பாடு, புரட்சிகர அரசியல் கோட்பாடு, பெருந்தலைவன் பிரபாகரன் கண்ட பெருங்கனவை கட்டி எழுப்புகிற கோட்பாடு, தீய ஆட்சி முறையை ஒழித்து தூய ஆட்சி முறையை மலரச் செய்கிற மகத்தான கோட்பாடு, அதுதான் நாம் தமிழர் கட்சியின் லட்சிய கோட்பாடு.
என்ன போக்கு போக்கு, எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
மயிலை கேட்டேன், தேசிய பறவை என்றார்கள். புலியை கேட்டேன், தேசிய விலங்கு என்றார்கள். அப்புறம் எதற்கு தேசிய மலரை பாரதிய ஜனதாவுக்கு கொடுத்தீர்கள் என்றேன். பதிலே இல்லை.
உங்களை யாராலையும் ஏமாத்தவே முடியாது சார். எல்லாத்தையும் கரெக்டா கண்டுபிடிச்சிருங்க சார். You are great.
காளை மாட கொடுங்கள் என்றேன். உயிருள்ள எதையும் கொடுக்க முடியாது என்றார்கள். அப்ப யானையை எதற்கு மாயாவதி அம்மையாருக்கு கொடுத்தீர்கள், சிங்கத்தை எதற்கு ஃபார்வர்டு பிளாக்கு கொடுத்தீர்கள் என்றேன். அது முன்னாடி வந்து நடந்து விட்டது என்றார்கள். உங்களுக்கு நான் பின்னாடி பிறந்ததான் பிரச்சனையா என்று கேட்டேன். பதிலே இல்லை.
அடாடாடாடாடா, என்ன தத்துவம், என்ன தத்துவம்! அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
அதெல்லாம் ஒரு கலைடா, சும்மா எடுத்தவங்க வராது சரியா? அதெல்லாம் உன் பொறப்புல இருந்தே வந்திருக்கணும்.
கூட்டணி வைக்கவில்லை என்றால் உங்கள் கூட வருகிற, உங்களை நம்பி வர்ற பிள்ளைகள் சோர்ந்து விட மாட்டார்களா? விட மாட்டார்கள். ஏன்? எனக்கும் அவர்களுக்கும் இருக்கிறது சோற்று பசி அல்ல, சுதந்திர பசி.
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
எனக்கும் அவர்களுக்கும் இருக்கிற பசி வயிற்று பசி அல்ல, வரலாற்றின் பசி.
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க.
1000 ஆண்டுகளுக்கு மேலே எமது முன்னவர்கள் தூக்கி சுமந்து வந்த விடுதலை பசி, பெருங்கனவு, அறம் சார்ந்த மறவர்களின் ஆட்சி என்ற புனித கனவு பசி.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
கூட்டணி வைக்க மாட்டாயா சீமான்? கூட்டணி வைக்க மாட்டாயா?
இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்லுங்க.
கோவை தெற்கு, நாகர்கோயில், திருநெல்வேலி, மொடக்குறிச்சி அப்படிங்கிற இந்த 4 தொகுதியில பாஜக ஜெயிச்சது. ஆக இந்த 4 தொகுதியில பாஜக ஜெயிப்பதற்கு எப்படி நேரடியாக நாம் தமிழர் காரணமா இருந்துச்சு அப்படிங்கறத முதல்ல பார்ப்போம்.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
மொடக்குறிச்சியில பாஜகவின் வேட்பாளரான சரஸ்வதி அவர்களுக்கும் திமுகவின் வேட்பாளரான மதிப்புக்குரிய சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்களுக்கும் எவ்வளவு வாக்கு வித்தியாசம்னு பார்த்தா வெறுமனே 300 வாக்குகள் தான். ஆனா அந்த மொடக்குறிச்சியில நாம் தமிழர் வாங்கிய வாக்குகளானது கிட்டத்தட்ட 13,000. திருநெல்வேலி தொகுதியில பாஜகவின் வேட்பாளரான நயினார் நாகேந்திரன் வாங்கிய வாக்குகளுக்கும் திமுகவின் வேட்பாளரான லட்சுமணன் வாங்கிய வாக்குகளுக்கும் கிட்டத்தட்ட 20,000 வித்தியாசம் இருக்கு. இதுல என்னன்னா அந்த தொகுதியில் நாம் தமிழர் பிரித்த வாக்குகளானது 19,000 சொச்சம்.
குடும்பமே மூஞ்சில காரி துப்புற அளவுக்கு கொண்டு வந்துட்டேடா.
நீங்க அப்படியே நாகர்கோயிலுக்கு வந்தா அங்க பாஜகவின் வேட்பாளரான எம்.ஆர். காந்தி வாங்கிய ஓட்டுகள் 88,000, திமுகவின் வேட்பாளரான சுரேஷ்ராஜன் வாங்கிய வாக்குகளானது 77,000. ஆக பாஜகவுக்கும் திமுகவுக்குமான வேறுபாடானது கிட்டத்தட்ட 11,000. அப்படியே அந்த தொகுதியில நாம் தமிழர் வேட்பாளருடைய வாக்குகள் எவ்வளவுன்னு பார்த்தா கிட்டத்தட்ட அதே 11,000.
டேய், நீ ஒருத்தன் போது நான் போட்டு கொடுக்கறதுக்கு வேற எவனும் தேவையில்லை.
கண்முன்னே உன் இனம் கொன்றொழிக்கப்பட்டு விட்டது, உன்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லை.
இது ஈழத்தமிழர் நலனுக்காக தொடங்கிய கட்சி. இந்த கட்சிக்கும் தமிழக அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
நான் பாசமா தட்டினா பல்லு போயிரும்டா, ஓங்கி குத்துனா ஒண்ணுக்கு போயிரும், ஆக்ரோஷமா அடிச்சா ஆய் போயிரும். போடா.
ஏன் ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னது போல வந்துட்டேன்னு சொல்லு, திருப்பி வந்துட்டேன்னு சொல்லு.
யாரு வந்து கேட்டா?
அட யாரு கேட்க மாட்டாங்கடா, நீயா எவனையாவது கூப்பிட்டு சொல்லு.
ரொம்ப வாடுறானே.
நான் வந்தது இங்கு இருக்கிற ஆட்சியாளர்களை போல ஆட்சி செய்யல.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
நம்மருமை தலைவன் கண்ட கனவை இந்த நிலத்தில் நிறைவேற்றி காட்ட.
லட்சக்கணக்கான மக்களை கொன்னு குவிச்சான். கேட்க நாதி கிடையாது. செத்து விழுந்தனுக்கு எனக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு ஒரு நீதியை பெற்று தர துப்பு கிடையாது. இதெல்லாம் நாதியற்று போனோமா நாங்க? நாதியற்று. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிட்டு நீ செத்த.
நான் அந்த சாவை பார்த்திருக்கேன், இந்த சாவு நீங்க சாவு பார்த்திருக்கிறீங்க. ஆனா செத்துட்டு இருக்கும் போது நீங்க இங்க குடும்பம் நடத்திட்டு இருந்திருக்கீங்களே, என் கூட குடும்பம் நடத்திட்டு இருந்தீங்களே. 5 வாட்டி நான் தேவைப்பட்டேனே, நீ கொஞ்சம் வாமா, நான் வந்து எனக்கு இப்ப கைல்வெளியோட என்ன பண்ணுச்சோ அதை நான் அவருக்கு பண்ணிட்டு இருந்தேனே.
நீ சொன்ன சார் தான், ரவி எனக்கு நெருக்கம் தான், அண்ணன் மாதிரி தான். அவர் செத்து போயிட்டாரு, எனக்கு வருத்தமாவே இல்ல. சரி அழுவலான்னு பாக்குறேன், முடியல. ஏன்?
உங்க மனசுல என்ன இருக்கோ எனக்கு எப்படி தெரியும்?
என் மனசுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டா சொல்லுவேன், அப்புறம் வருத்தப்படக்கூடாது. என் மனசுல இப்பவே உன் கூட படுக்கணும்னு தோணுது.
நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல
தங்கச்சிங்க சாவு பத்தியோ ஈழத்துல ஆன அந்த சாவுங்க பத்தியோ அதை பத்தி மட்டும்தான் நீங்க கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு பொண்ணு தேவைப்பட மாட்டாளே உங்களுக்கு.
ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிட்டு நீ செத்த. நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல
இப்ப கைல்வெளியோட என்ன பண்ணுச்சோ அதை நான் அவருக்கு பண்ணிட்டு இருந்தேனே.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
அடுத்தவன் தோள் மேலே ஏறி நின்று நான் உயரமானவன் என்று காட்டுவதை விட தனித்து நின்று நான் உண்மையான உயரத்தை காட்டுவது மேலானது.
குழப்பத்துல பிறந்தவன ஒரு டீ வாங்கி கொடுத்தானே எது வேணாலும்.
2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு.
10 நாளா அவன் கூட சுத்துறேனே, எனக்கும் அந்த பொய் சொல்றது கதை சொல்றது இதெல்லாம் எப்படின்னு சொல்லி கொடுங்க.
அதெல்லாம் ஒரு கலைடா, சும்மா எடுத்தவங்க வராது சரியா? அதெல்லாம் உன் பொறப்புல இருந்தே வந்திருக்கணும்.
2019 பாரதிய ஜனதா வென்ற இடம். அப்புறம் எதுக்கு சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துரும், நாம் தமிழருக்கு போட்டா பிஜேபி வந்துரும், உள்ள வந்துரும், உள்ள வந்துரும்.
கருப்பே குசும்புக்காரன்.
கோவை தெற்கு, நாகர்கோயில், திருநெல்வேலி, மொடக்குறிச்சி அப்படிங்கிற இந்த 4 தொகுதியில பாஜக ஜெயிச்சது. ஆக இந்த 4 தொகுதியில பாஜக ஜெயிப்பதற்கு எப்படி நேரடியாக நாம் தமிழர் காரணமா இருந்துச்சு அப்படிங்கறத முதல்ல பார்ப்போம்.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
மொடக்குறிச்சியில பாஜகவின் வேட்பாளரான சரஸ்வதி அவர்களுக்கும் திமுகவின் வேட்பாளரான மதிப்புக்குரிய சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்களுக்கும் எவ்வளவு வாக்கு வித்தியாசம்னு பார்த்தா வெறுமனே 300 வாக்குகள் தான். ஆனா அந்த மொடக்குறிச்சியில நாம் தமிழர் வாங்கிய வாக்குகளானது கிட்டத்தட்ட 13,000. திருநெல்வேலி தொகுதியில பாஜகவின் வேட்பாளரான நயினார் நாகேந்திரன் வாங்கிய வாக்குகளுக்கும் திமுகவின் வேட்பாளரான லட்சுமணன் வாங்கிய வாக்குகளுக்கும் கிட்டத்தட்ட 20,000 வித்தியாசம் இருக்கு. இதுல என்னன்னா அந்த தொகுதியில் நாம் தமிழர் பிரித்த வாக்குகளானது 19,000 சொச்சம்.
குடும்பமே மூஞ்சில காரி துப்புற அளவுக்கு கொண்டு வந்துட்டேடா.
நீங்க அப்படியே நாகர்கோயிலுக்கு வந்தா அங்க பாஜகவின் வேட்பாளரான எம்.ஆர். காந்தி வாங்கிய ஓட்டுகள் 88,000, திமுகவின் வேட்பாளரான சுரேஷ்ராஜன் வாங்கிய வாக்குகளானது 77,000. ஆக பாஜகவுக்கும் திமுகவுக்குமான வேறுபாடானது கிட்டத்தட்ட 11,000. அப்படியே அந்த தொகுதியில நாம் தமிழர் வேட்பாளருடைய வாக்குகள் எவ்வளவுன்னு பார்த்தா கிட்டத்தட்ட அதே 11,000.
டேய், நீ ஒருத்தன் போது நான் போட்டு கொடுக்கறதுக்கு வேற எவனும் தேவையில்லை.
அப்புறம் எதுக்கு சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துரும், நாம் தமிழருக்கு போட்டா பிஜேபி வந்துரும், உள்ள வந்துரும், உள்ள வந்துரும்.
இது வியாபாரம் பற்றிய தொடர் இல்லை. தொடரின் பெயருக்கும் கதைக்கும் சம்பந்தமில்லை.
இது ஈழத்தமிழர் நலனுக்காக தொடங்கிய கட்சி. இந்த கட்சிக்கும் தமிழக அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
ஒரு பெண், 4 ஆண்கள், இவர்களை சுற்றியே கதை நகர்கிறது.
உன் மூஞ்சில முடிச்சாலே பாவம் வந்து சேரு நாயே.
ஒரு பெண், 4 ஆண்கள், இவர்களை சுற்றித்தான் கட்சியே நகர்கிறது.
சுவாரஸ்யமாக கதை சொல்வார்கள்.
இவர்களுக்கு வெளிநாடுகளிலும் ரசிகர்கள் இருக்கிறார்கள்.
வசூல் செய்வதிலும் இவர்கள்தான் நம்பர் 1.
நிஜமாவா?
இவர்கள் இருவரையும் இணைக்கும் அந்த ஒன்றைச் சொல்.
பாண்டியன்.
இவருக்கு பாண்டியன் ஸ்டோர்ஸ்,
சீமானுக்கு பாண்டியன் லாட்ஜ்.
இத்தனை நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண எக்கு தப்ப திறந்துட்டீங்க சார்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா? வாழ்வை சுமையென நினைத்து தாயின் கனவை மிதிக்கலாமா? அதெல்லாம் அழுவதற்கல்ல, எழுவதற்கே.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
வீழ்வதல்ல தோல்வி, வீழ்ந்தே கிடப்பதுதான் தோல்வி.
சரி சரி சரி, அண்ணன் பிர்லி இந்த பிரசங்கம் பண்ணாத.
ஒன்று விழ ஒன்பதா அல்ல, ஒன்று விழ நாம் ஒரு நூறாய் எழுவோம்.
நக்கல்யா அவனுக்கு.
விழுவோம் விழுவோம், விதையாய் விழுவோம், எழுவோம் எழுவோம், விடுதலையாய் எழுவோம்.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
நம் இலக்கு உறுதி செய்யப்பட்டு விட்டது. நம் வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
நம் பாதை மிகச் சரியானது.
பொய் சொல்றீங்க.
நம் பயணம் மிகச் சரியானது.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
தூரம் சற்று, மிகச் சற்று. பாதையை சுருக்க வேண்டியதில்லை, பாதையை குறைக்க வேண்டியதில்லை, பயணத்தை மாற்ற வேண்டியதில்லை. மாறாக என் உடன் பிறந்தவனே, நம் கால்களை உறுதி செய்வோமடா. நம் கால்களை உறுதி செய்து களத்திலே பயணிப்போம்.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
விடுதலை பெற்ற இந்தியாவின் முதல் பிரதமர் ஐயா நேரு அவர்கள் பேசியது, என்றாவது ஒரு நாள் தோற்கப் போகிற ஒரு கோட்பாட்டை ஏற்று அதன் வெற்றிக்காக இன்று நான் பாடுபடுவதை விட, என்றாவது ஒரு நாள் வெல்லப்போகிற ஒரு கோட்பாட்டை தத்துவத்தை ஏற்று அதற்காக நான் போராடி தோற்று போவதையே மேலானது என்று அவர் பேசியது நமக்காகத்தான்.
சபாஷ் மாமா, இப்பதான் நீங்க ஒரு பெரிய மனுஷன் நிரூபிச்சிருக்கீங்க.
ஒன்றை நீ கவனித்துக்கொள், நமது முன்னவர்கள் தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை இழந்தவர்கள்.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
நாம் அதை போல தற்காலிக வெற்றிக்கு நிரந்தர தோல்வியை, தற்காலிக தோல்விக்கு நிரந்தர வெற்றியை நான் தழுவ தயாராக இல்லை. தற்காலிக வெற்றிக்காக நிரந்தர தோல்வியை தழுவ தயாராக இல்லை.
கூச்சமே இல்ல.
நமது முன்னவர்கள் அறத்தின் வழி நின்று நின்ற ஆட்சி செய்த அந்த ஆட்சி முறையை இந்த நிலத்தில் நிகழ்த்தி காட்ட நாம் களத்திலே நிற்கிறோம்.
எனவே அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், என்னரும் தம்பி தங்கைகள், தோல்வி தோல்வி அல்ல, தோல்வி தோல்வி அல்ல என் உடன் பிறந்தானே. அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய். கொலை வாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே குகைவாள் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா என்று முழங்குகிறான். பண்ண படகடா பச்சை படுகொலை பைந்தமிழ் இனத்திற்கு உயிரடா விடுதலை என்று எழுப்புறான். நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய். குறுக்கில் முளைத்திட்ட அயலார் ஆட்சி கூண்டோட போயிற்று கொட்டடா முரசம் என்று முழங்குகிறான். நறுமண சோலையில் நரிமுக விடமாட்டோம் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய். வெறிகொண்டு புகுமிந்த அயலார் ஆட்சி வேறற்று போயிற்று கொட்டடா முரசம்.
சார் ஆள விடுறான், அப்பால போனாலும் அஷ்டமத்து சனி அக்குல பொந்துக்கிறான்.
கட்சித்தை எப்படியா மீட்கிறது? இப்படியா மீட்கிறது? சீமா எப்படி மீட்பேன்? எப்படி மீட்பேன்? 50,000 பெட்டாலியன் ஸ்பெஷல் போர்ஸ் கிரியேட் பண்ணுவேன், உருவாக்குவேன். சிறப்பு படைய ஆயுதங்களோட கொண்டு குவிப்பேன். ஒரே ராத்திரியில இறக்குவேன், சுத்தி நின்னுக்குருவேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.